வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் மந்த்ராலயம் அப்படிங்கிற அழகான ஒரு கடையை திறந்திருக்கோம். இது divine ஷாப். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப அழகு, உயிர் வாழும் கூட்டுக்கு ரொம்ப ரொம்ப அழகு. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷனையும் எடுத்து ஃபுல்லாக அழ அழுந்து அலைஞ்சு பாருங்க, தொண்டையை கூட ப்ராப்ளம் ஆயிடுச்சு. பட் அது மாதிரி யூனிக் கலெக்ஷனாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சேர்த்துருக்கோம். வளசரவாக்கத்தில் மந்த்ராலயம், இதோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கமெண்ட்ல வந்து பின் பண்ணியிருக்கேன், பாருங்க. இந்த யூனிக் கலெக்ஷன் அப்படின்னு கேட்குறேனாக்கா ஒரு வீட்டுக்கு அழகு, இந்த நகாஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. நகாஸ் வந்து ஒரு அழகான ஒரு நகை செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன வரம்பு, சின்ன சின்ன டிசைன், ஒரு சின்ன ஒரு புள்ளி கூட பார்த்தீங்கன்னா ஒரு அழகை கொடுக்கும். அதுக்கு பேர் நகாஸ் ஒர்க் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு divine அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில ஒரு நகாஸ் ஒர்க் மாதிரி. ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா ஆன்மீக பொருட்களும், அதாவது ஒரு ஐடலாக இருக்கலாம், ஹெர்பலாக இருக்கலாம், ஹெர்பலைஸ் ப்ராடக்டாக இருக்கலாம், எனர்ஜி ப்ராடக்டாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மனித உயிரோடு கலந்த ஒரு அற்புதமான ஒரு படைப்பு தான் பார்த்தீங்கன்னா இறைவன் கொடுத்துருக்கார். எனர்ஜைஸ் ப்ராடக்ட், ஒரு ஆறா அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஆறா உறவோடு ஒரு ஆன்மீகம் கலக்கப்படுது, ஒரு சயின்ஸ் கலக்கப்படுது. ஸோ உயிருள்ள உயிரோட்டம் நம்மளுடைய இறைவன் நம்மளுடைய ஆன்மீக பயணத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா ப்ராடக்ட் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் யூனிக்காக கலெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோஸ் பாருங்கள். ஸோ இன்னைக்கு வந்து தேடி தேடி கண்ட பொருள் எளிது தொலைவது கிடையாது. அந்த எளிதில் தொலைவது இல்லாமல் நமக்குள்ளேயே வீட்டில் பொக்கிஷமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஆன்மீகம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பொருள் சொல்லுவாங்க, ஒரு சிலை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக நான் சொல்லணும் ஒரு ஆசைப்படுற ஒரு விஷயம், ஒரு மனிதன் தான் சிலையை வடிக்கிறான், ஆனால் பாரு அவனே கும்பிட்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷன் தான் வீடு கட்டுறான், ஆனால் அதில் தான் நம்ம உயிர் வாழ்றான். அப்போ கடவுள் சிலை என்பது நம்ம கற்ற இறைவனுக்காக கட்டக்கூடிய ஒரு வீடு. அதில் வந்து கடவுள் நமக்காக எதுவாகிறாயோ அதுவாயாங்கிற கான்செப்ட்ல நீங்க யாரை கூப்பிடுறீங்களோ அவங்க வந்து அந்த உயிர் வாழும். அதாவது இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிக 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 உயர்வான ஒரு ஒரு கருத்துன்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நிறைய பேர் இருக்காங்க. இது divine, கடவுள் இருக்கா இல்லையா, divine இருக்கா இல்லையா, சயின்ஸா, சயின்ஸ் தான் கடவுள், கடவுள் தான் சயின்ஸ். உலகத்திலேயே மாற்ற முடியாத எதுன்னு கேட்டிங்கன்னா எனர்ஜி, அது நமக்குள்ள இருக்கும். அதை நம்ம இன்னொரு இடத்துல கடத்தி பார்க்குறோம், கண்ணாடி பார்க்குற மாதிரி. ஸோ எதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடை திறந்தது காரணமே, இந்த அமைப்பு திறந்தது காரணமே செலக்ட் பண்ணி சில விஷயங்கள் சயின்டிஃபிக்கலாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீரோட்டம், பஞ்சபா சக்திகள், இதை எப்படி வந்து ஒரு மேக்னட்டிசம் பண்ணுறது, தண்ணியை எப்படி உயிர்ச்சத்து கொடுக்கறது, நம்மளை ஐடல்ஸ் நமக்கு சா சாமி கும்பிடக்கூடிய சிலைகளில் எப்படி நம்ம எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படிலாம் வந்து நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி ஆதனை விதிப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கோம். பார்க்க அழகாக இருந்தாலும் அங்கே உயிர் இருக்கும், உயிருக்குள் உரு இருக்கும், அதில் அழகான ஒரு வாழ்க்கை இருக்கும். இன்னைக்கு வந்து பல பேர் வாழ்க்கை ஆன்மீகம் மட்டுமே பல விஷயங்களை கஷ்டங்களை தொலைச்சிருக்கு. ஆன்மீகம் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். மந்திராலயத்துக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு மந்திராலயத்துல கலெக்ஷன்ல இருக்கும். ஸோ வளசரவாக்கத்துல உங்களை நம்பி உங்களோட எனர்ஜி நான் எப்போதும் நிறைய பைட்ஸ் கொடுத்துருக்கோம். இனிமேல் இங்கேருந்து உங்களுக்கு நிறைய பதிவுகள் வரும். என்னென்னலாம் புதுசாக வருதோ அதெல்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்குள்ள நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அதை வாங்கிக்கலாம். உங்கள் வீடு தேடி அந்த பொருள் வரும். இப்படி நான் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஐடல்ஸ், நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள், எனர்ஜி ப்ராடக்ட்ஸ், ஸ்டோன்ஸு, இந்த ஸ்டோன்ஸில் எப்படி வைப்ரேட் பண்ணியிருக்காங்க தான் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் காட்டக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து மாலைகள் நிறைய இருக்கும், செங்காலி மாலைகள் நிறைய இருக்கும். இந்த மாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். அதை எனர்ஜைஸ் பண்ணுறது தான் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதை பற்றி நான் டீப்பாக சில விஷயங்கள் நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயங்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க இது வந்து ஒரு கண்திருஷ்டி விநாயகர், இது நார்மலான ஒரு ஃபோட்டோ தான். ஆனால் பாருங்க கீழே அந்த பெரிய ஒரு லாக்கெட் இருக்கும், அதுக்குள்ளதான் சஞ்சீவி ரூட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆழம் விழுது இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு அரச மர விழுது இருக்கும். இதுபடி பார்த்து பார்த்து இதுக்குள்ள லாக்கெட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பகுப்பொருளாக இருந்தாலும் உயிர் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக்கெட். இப்படிதான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இறையோடு சயின்ஸ், சயின்ஸோடு இறை சேர்ந்த ஒரு விஷயம் தான் வீடை பாதுகாக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐடல்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாஸ்திரா, இது நம்மளுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாமே தெரியும். ஸோ அந்த பிரம்மாஸ்திரா how to use அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அது மாதிரி நிறைய காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃபீஸில் கொடுத்தோம். இப்போ இந்த divine ஷாப்பில் நேரமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாக்கிங்கில் கூட வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஆன்லைனில் எடுக்க முடியல அப்படின்னா நேராக கூட வரலாம் வளசரவாக்கத்துக்கு, மந்திராலயத்துக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய மினியேச்சர்ஸ் இருக்குது. அவ்வளோ நேர்த்தி, மினியேச்சர்ஸ்னா மினியேச்சர்ஸ் தான், அவ்வளோ நேர்த்தியாக கொடுத்துருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பஞ்சலோகம், அதேமாதிரி மெட்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பஞ்சத்தாது இருக்கோ எல்லாமே இதில் கொடுத்துருப்போம். ஸோ எனர்ஜைஸ் ப்ராடக்ட் உங்களுக்கு கூட இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவன் சக்ரா ஸ்டோன்ஸ், அதேமாதிரி எனர்ஜைஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி சக்ராஸ், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவேட் செய்யப்பட்ட ருத்ராஜம். இது நார்மலான ருத்ராஜம் கிடையாது. ஆக்டிவேட் பண்ணி மஞ்சள் உத்தாடனம் பண்ணியிருக்கும், சன்லைட் டேக் பண்ணி கொடுத்துருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் உங்களுக்கு இது மாதிரி இருக்கும். இந்த மயிலாஞ்சி அப்படிங்கிறது நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கு நல்லாவே தெரியும். நல்ல ரிசல்ட் கொடுத்த ஒரு விஷயம்தான் மயிலாஞ்சி. செரனைட் லாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ப்ரொடெக்ஷன் கூட. இதே மாதிரி சஞ்சீவி லாக்கெட், அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சஞ்சீவி ரூட் இருக்கும், இது செலனைட். அதே மாதிரி ஹெர்பலைஸ்ட், ஈஸியாக பேக்கெட்டில் வச்சுட்டு போயிடலாம், ஈஸியாக பேக்கெட்டில் வைக்கலாம். நம்ம தூங்கும் போது ப தலைவாணி கடியில் போட்டோம்னா நல்லா தூக்கம் இருக்கும். இப்படி பல விஷயம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாக்கெட்டாக ரெடி பண்ணுறோம். எனர்ஜி ஐஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிறிஸ்டல், இந்த கிறிஸ்டல் இருக்கக்கூடிய பிரமிட் இருக்கு. இதை தண்ணியில் எப்படி எனர்ஜைஸ் பண்ணணும், கிறிஸ்டலில் எப்படி எனர்ஜைஸ் பண்ணணும், கல்லில் எப்படி எனர்ஜைஸ் பண்ணணும், மெட்டலில் எப்படி எனர்ஜைஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயம் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதன்படி நிறைய செஞ்சுருக்கோம். அதேமாதிரி அழகானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஓம் நடுவில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லேப்ரின்த். நீங்கள் லேப்ரின்த்னு நீங்கள் வந்து நீங்கள் கூகுளில் டச் பண்ணி பாருங்க, பழையங்காலத்துல விஷயம். இந்த சர்க்கிள் பார்த்தீங்கன்னா ஆறு கடல், அங்கேருந்து வரக்கூடிய விஷயங்கள் நிலத்திற்கு எப்படி சக்தி ஊட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சு சுழற்சி முறையில தண்ணி வந்திருக்கும். நார்மலான ஒரு லேண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு மூட்டை விளையுதுன்னா லேப்ரின் சக்கரத்துல கடந்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதோட மகசூலும் மூட்டைகளும் அதிகம். காரணம் சக்தி. நார்மலாகவே உங்களுக்கு ஸ்ரீ சக்கரம் வந்து ஸ்பெஷல். இதை பத்தி இன்னும் நான் தெளிவான வீடியோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் போடுறேன். ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோக்காக நான் அதை கொடுக்குறேன். ஸோ இது வந்து தெய்வீக எந்திரம் எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அதுமாதிரி இது கனக ஸ்ரீ சக்கரம். கனகம் அப்படின்னாலே என்ன பண்ணும், ரொம்ப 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 ப்ரீசியஸான ஒன்று. அது மாதிரி தான் கனக ஸ்ரீ சக்கரம். ஸோ நமக்கு வேலில் அடங்காத ஒரு விஷயமே கிடையாது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நவதானியம் உங்களுக்கு வெங்கடாஜலபதி இருக்காங்க, நவதானியத்திலேயே செய்யப்பட்ட ஆக்டிவேட் செய்யப்பட்ட விநாயகர் இருக்காங்க. ஸோ நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஸ்ரீ சக்கரத்துல ஹைலி பாயிண்டட் கிறிஸ்டல், ஸ்ரீ சக்கரமே ஹை எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், அதைவே ட்ரீட் பண்ணி அதை ட்ராக் பண்ணி கொடுத்தோம்னா எப்படி இருக்கும். ஸோ அதுதான் இதுமாரி ஒன்று ஒன்றா எனர்ஜைஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ மந்த்ராலயம் உடம்புல இருக்கக்கூடிய மந்திர தாது சத்துக்களை ஒளிர வைக்கும். அப்போ உள்ளமே கோயில், மந்திரமே ஆலயம், மந்திராலயம். அழகா நமக்கு வந்து அந்த காலத்துல சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ விவேகானந்தர் இருக்கட்டும், ராகவேந்திரரா இருக்கட்டும், வள்ளலாக இருக்கட்டும், ஒளி ரூபத்தை சக்தி ரூபத்தை நெருப்பு என்ற பஞ்சபூத தாதுவை கடத்தியிருக்காங்க. அதான் ஹீலிங் ப்ராசஸ், அதுதான் எனர்ஜைஸ் பண்றது, எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். வருங்காலங்களில் நம்மளுடைய இந்த மந்திராலயத்திலேருந்து வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். எப்பொழுதுமே நீங்க ஆதரவு கொடுத்துருக்கீங்க, இந்த வாட்டியும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.